தமிழிசை ஆய்வாளரும் எழுத்தாளருமான ஐயா நா. மம்மது அவர்களினுடைய கூத்தாட்டு நூல் வெளியீட்டு விழா நம்முடைய கேலக்ஸி பதிப்பகத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அவர் ஏற்கனவே எழுதிய ஆறு புத்தகங்களில் இருந்து மிக முக்கியமான கட்டுரைகளை தொகுத்து கூத்தாட்டு என்ற பெயரில் இன்று வெளியிட உள்ளோம். ஐயா mammadhu அவர்கள் தமிழிசை பேரகராதி, ஆறுக்கும் மேற்பட்ட ஆய்வு நூல்கள் போன்ற பல நூல்களை எழுதியுள்ளவர். அவருடைய நூல்களை அரசு நாட்டுடைமையாக்கி இருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒன்று. எனக்கெல்லாம் இசைத்தமிழும் தமிழிசையும் ஒன்றுதானா வேறுதானா என்பதை எனக்கெல்லாம் முன்பு வரை தெரியாது. இப்பொழுது சமீப காலத்தில் தான் இசைத்தமிழ் என்பது வேறு, தமிழிசை என்பது வேறு என்றெல்லாம் நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லலாம். கிறிஸ்து பிறப்பதற்கு ஏறக்குறைய ஐநூறு வருடங்களுக்கு முன்பு எழுத்து எழுத இந்த தேசத்தாருக்கு தெரிந்திருக்கலாம் என்று சொல்லுகிறார் கால்டுவேல். எழுபத்தி ரெண்டு மேலகர்த்தாவின் விபரீதங்கள் என்று அவ்வளவு அருமையான விஷயங்களை எல்லாம் பேசுகிறார். சல நாட்டை அதுல அரை மணி நேரம் கூட ஆலாபனை செய்ய முடியாது. ஆனால் அந்த சல என்பது முன் ஒற்று, அந்த முன்ஒற்றை நீக்கிவிட்டால் அது நாட்டையாக மாறிவிடும்ன்றாரு. அதுல நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் ஒரு அழகான பாட்டு பண்ணிருக்காரு,
அரங்க உரிமையாளர்கள் மற்றும் வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு மத்திய சிறைச்சாலை நூலகங்களுக்கு புத்தகங்களை இலவசமாக வழங்க விரும்புகின்றவர்கள் அரங்கு எண் முன்னூற்றி முப்பத்தி மூன்றை அணுகி புத்தகங்களை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பனிவிடும் மலர்வனம். எல்லாருக்குமே தெரிந்த மிக முக்கியமான பாடல். மனிதன் தொடக்க காலத்தில் மலையில் வாழ்ந்து வந்தான், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏனெனில் குகைகள் இருக்கும், அவன் வாழ்றதுக்கு ஏதுவா இருக்கும். கல் என்றால் மலையை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அரங்க உரிமையாளர்கள் மற்றும் வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு மத்திய சிறைச்சாலை நூலகங்களுக்கு புத்தகங்களை இலவசமாக வழங்க விரும்புகின்றவர்கள் அரங்கு எண் முன்னூற்றி முப்பத்தி மூன்று அணுகி புத்தகங்களை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தேன்னு சொல்லுவோம். அப்போ கல் தோன்றி என்பது மலையைத்தான் குறிக்கிறது, மலை தோன்றி என்று குறிக்கிறது. அப்ப முதல் திணை என்னவாக இருந்திருக்கிறது என்றால் குறிஞ்சி திணையாக இருந்திருக்கிறது. குறவனும் குருத்திய குரத்தியும் மிக ஆசையாக பாடல் பாடி ஆட்ட ஆடல் செய்து இருந்த ஒரு காலகட்டத்தை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அகநானூறு விளக்குகிறது என்பதை குறிப்பிடுகின்றார். அப்படி பழங்குடி மக்களாக வாழ்ந்தவர்கள் எல்லோருமே என்னவாயிருக்காங்கன்னா அரசு சமுதாய அமைப்பாக மாறி இருக்கு. அப்ப அவங்களுக்கு ஒரு மன அழுத்தம் வந்திருக்கு. ஆடி திரிந்த ஒருவர்களை ஒரு கூண்டில் அடைத்தது போல ஆனா என்ன ஆகும், மன அழுத்தம், சீசோபர்னியா போன்ற மிக மோசமான மன நோய்கள் அவங்களுக்கு வந்திருக்கு. மனநோய் வந்தா இந்த காலத்திலேயே மாந்திரீகம்னு ஓடிட்டு இருக்க ஒரு காலத்தில், அந்த காலத்தில் மாந்திரீகமும் மருந்தும் சடங்குகளும் இருந்திருக்கு. சடங்குகள் தான் கலையை வளர்க்கிறது அப்படின்ற அந்த தகவல் எல்லாம் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. மந்திர சொல்லாடல்கள் தான் கவிதைகளை உருவாக்குகின்றன அப்படின்றதுமே மிக முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன்.
தமிழிசை என்பது வடக்கத்திய இசையாக மாறிவிட்டது. இப்ப கர்நாடக இசை பொதுவாக பார்ப்பனிய இசையாகத்தான் பார்க்கப்படுகிறது என்பதை மிக தெளிவான தரவுகளோடு ஐயா பல இடங்கள்ல பேசியிருக்கார். ஆயிரக்கணக்கான இயல் நூல்கள் இருக்கும் போது இசைத்தமிழ் நாடக நூல்கள் கொஞ்சம் கூட இல்லையே அப்படிங்கிற தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார். கல்வி மறுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பாணர் மரபால் கலைகளை ஆவணப்படுத்த முடியாமல் போனது என்கிற மிக முக்கியமான தகவலை பதிவு செய்கிறார். செவ்வியல் இயக்கமாகட்டும் அல்லது செவ்வியல் கல்வியோ செவ்வியல் மொழியோ, அந்த பாகுபாடு என்பது மேல்தட்டு மேட்டுக்குடி வர்க்கத்தினால் ஆயிருக்கிறது அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தையும் சொல்றார். கிளாசிக் அப்படின்ற வார்த்தையை நம்ம பாக்குறோம். கிளாசிக் சங்கீதம், கிளாசிக்கல் டான்ஸ் எல்லாம் பாக்குறோம். இந்த கிளாசிக் என்னும் வார்த்தை லத்தீன் மொழியினுடைய உயர் குடிகள் அப்படின்ற பெயரை குறிக்குதான். அப்ப பூனைக்குட்டி தன்னால வெளியே வந்துருச்சுல அப்படின்னு ரொம்ப சர்க்காஸ்டிக்கா அது ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். பாடகர் டி எம் கிருஷ்ணா அவர்கள் கூறியதாக சொல்றாரு, the art music form of Carnatic music was not a creation of the urban elite of Madras அப்படின்ற முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாரு. முல்லை குடியிருப்புகளை எல்லாம் பட்டி, பாடி, சேரி போன்ற சான்றோர் இலக்கியங்கள் குறிப்பிடுது. இப்ப சேரிக்கெல்லாம் புதுசு புதுசா அர்த்தம் கற்பிக்கிற ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி தமிழ் இசையை, அதன் மூலத்தை, பண்ணை, மேலகர்த்தா முறையை, பண்டைய நூல்களான தொல்காப்பியம், சிலப்பதிகாரம் போன்ற பல நூல்களின் மூலமாக அறிந்து கொள்ள இந்த கூத்தாட்டு என்கிற நூல் மிக மிக அவசியமான நூல். அவர் அவர் ஏற்கனவே எழுதிய ஆறு நூல்களில் இருந்து மிக முக்கியமான கட்டுரைகளின் தொகுப்பாக இந்த நூல் கேலக்சின் கேலக்சியின் வெளியீடாக வெளிவருவதில் உள்ளபடியே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த அறிமுக உரையை தொடர்ந்து சம்பிரதாயமான அல்லது மிக முக்கியமான புத்தக வெளியீட்டு விழாவை நாம் நடத்திவிடலாம். புத்தகத்தை வெளியிடுவதற்காக.